ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. புனித அசிசியாருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். கிறிஸ்துவினுடைய உண்மையான தன்மையை இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டிய ஒரு உயர்ந்த புனிதர். 10ஆம் 11ஆம் நூற்றாண்டுகளிலே திருச்சபையினுடைய விசுவாசம் மக்கள் மத்தியிலும் இறை அடியார்கள் மத்தியிலும் குறைந்து வந்த காலத்தில் கிறிஸ்துவினுடைய விசுவாசத்தை கிறிஸ்துவை போலவே மக்களுக்கு சுட்டிக்காட்டி அன்பு செய்த ஒரு உயர்ந்த புனிதர். ஏழைகளுக்காக தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னுடைய தந்தை அவரை உயர்ந்த ஒரு வியாபாரியாக மாற்ற வேண்டும் என்று நினைத்திருந்த அவருக்கு ஏழைகள் வாழ் கொண்ட அன்பினால் தன்னுடைய தந்தையின் பொருட்களை பலவற்றை ஏழைகளுக்கு கொடுத்தார். இவற்றை அறிந்த தந்தை அவரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி, இவர் என்னுடைய மகன் அல்ல என்று சொன்னபோது தன்னுடைய உடை முழுவதையும் களைந்து அவர் கையில் கொடுத்துவிட்டு, நான் இப்பொழுது கடவுளை முழு உரிமையோடு தந்தை என்று அழைப்பேன் என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்த உயர்ந்த புனிதர். தன்னுடைய வாழ்வு முழுவதிலும் ஒவ்வொரு செயல்களிலும் கிறிஸ்துவை சுட்டிக்காட்டியவர். முதல் முதலில் பெத்லகேம் குடிலை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி குழந்தை குடிலில் வாழ்கிறார் என்ற ஒரு புதிய வழிபாட்டு முறைமைகளையும் வழிபாட்டு விசுவாச கொள்கைகளையும் மக்கள் மனதில் விதைத்த ஒரு புனிதர்.
கடவுளை இப்படி பார்க்க முடியும் என்று குடிலில் கடவுள் பிறந்தார் என்பதை மக்கள் தத்ரூபமாக பார்த்து விசுவாசத்தை வளர்க்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை இந்த புனிதர் உருவாக்கினார். எருசலேம் நகரில் உள்ள ஏராளமான இயேசுவினுடைய பிறந்த இடங்களெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்களால் அந்த இடம் ஆட்கொள்ளப்பட்ட போது சுல்தானிடம் சென்று பேசி இயேசுவின் பிறந்த இடங்கள் அனைத்தையும் கிறிஸ்தவர்கள் பார்த்து நிர்வகிக்கக்கூடிய உரிமையை பெற்றுக்கொண்டு இன்று வரை அது நடைபெறுகிறது என்பதை இந்த புனிதர் வழியாக நாம் அறிகிறோம். எப்பேற்பட்ட வல்லமையுள்ள புனிதர், மனிதர்களிடம் அவ்வளவு அழகாக பழகியவர், பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிரினங்களிடம் சகோதர சகோதரிகளாய் பழகிய ஒரு புனிதர். இவரைப் போல நாமும் வாழ முடியும். இவரைப் போல கிறிஸ்துவினுடைய சீடனாய் நம்மாலும் வாழ முடியும். அதற்கேற்ற அருளை இந்த புனிதரிடம் இன்றைய நாளிலே கேட்போம். ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அனுப்பிய பிறகு அவர்கள் வந்து இயேசுவிடம் தாங்கள் செய்தவை அனைத்தையும் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்காக கடவுளை போற்றி புகழ்கிறார். இப்பேற்பட்ட மறை உண்மைகளை கடவுள் இவர்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறார். பேய்கள் தங்களுடைய வார்த்தைகளுக்கு அடிபடுகின்றன என்று சொல்லுகின்ற போது எப்பேற்பட்ட வல்லமையை சாதாரண மனிதர்களுக்கு கடவுள் கொடுத்தார், இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றும் புனிதர்கள் வழியாய், சாதாரண மனிதர்கள் வழியாய் கடவுள் செயலாற்றுகிறார் என்பது உண்மை. இன்றும் பேய்கள் அடிபணிகின்றன, இன்றும் பசாசுகள் ஓடுகின்றன. இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில் உறுதியாக ஏற்றுக்கொண்டால் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். புனித அசிசியாருடைய பாதுகாப்பில் நாங்கள் வாழ வரம் தாரும். எங்கே பகை உள்ளதோ அங்கே அன்பையும், எங்கே வெறுப்பு உள்ளதோ அங்கே சமாதானத்தையும் இயேசுவினுடைய வார்த்தைகளை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில் வைத்து வாழ்ந்து காட்டிய ஒரு புனிதர்.
அவருடைய வரலாறு இன்றும் பேசப்படுகிறது. இந்த உலகத்தில் இயேசுவினுடைய அன்பை உலகத்திற்கு சொன்ன இந்த புனிதரைப் போல இன்றும் எங்களுக்கு இந்த அருளை தருகிறீர். இன்றும் எங்களுக்கு அதே கொடையை தருகிறீர். இந்த புனிதரோடு நடந்து வந்தது போல எங்களோடு நடந்து வருகிறீர். உமது கொடையையும் அருளையும் இவரைப் போல நாங்கள் பயன்படுத்தி உமது புகழை பாட வரம் தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.